மட்டக்களப்பு இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வரீங்களா?
ஓ,
அது எப்படியோ வரீங்களா?
உலகத்தை சுற்றி முடிஞ்சு போய் இலங்கை.
இந்த தேசம் இந்த நான் நாளைக்கு நாளைக்கு தனி நடத்தான் இருக்கேன், போய் சேருவீங்க.
நாளைக்கு முடிச்சு
நாளைக்கு முடிப்பீங்க என்ன? இந்தியாவோட எத்தனை நாள் உங்களுக்கு?
37.
37வது நாள். மொத்தம் எத்தனை கிலோமீட்டரோ?
1500
1500 500 1500.
500.
பூமி தேவி ஓடக்கூடாது.
நைட்டில் நடக்கிற எல்லாம் நைட்டில்.
இல்லை, இனி நான் நைட் வரைக்கும் கல்லறை போகும்போது நடப்பேன்.
இன்றைக்கு ஃபுல்லாக நடப்பீங்களா?
கல்லறைக்கு
இந்த ஆனையில் இஞ்சல் ஏரியா கொஞ்சம் கார் அப்படி போகிற டைமில் கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும்.
அந்த
காலையில் ஜான்.
இப்போ இல்லை, போகலாம் நீங்கள்.
இந்த இங்கே இருந்து கலியோட பாலத்துல அங்கால கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும்.
இப்போ அந்த அளவுக்கு இல்லை, போகலாம், பிரச்சனை இல்லை. இப்போ போகலாம் நீங்கள்.
இங்கே கொஞ்சம் கார்
இலங்கையை முடிச்சுட்டாரா உங்களுக்குள்ள சொல்லி
இப்போ போகலாம், பிரச்சனை இல்லை. அவர் எவ்வளோ வாகனக்கார பார்க்கக்கூடாது இப்போ வந்து
திடீர்னு நாங்கள் இந்த ஏரியா கொஞ்சம்
கதிர்காமத்தினுடைய
லைட்டெல்லாம்
ஒரு நாளைக்கு 6-7 மணியோட இதாகிற மாதிரியா?
ஆம், கிரீன் மேக் வளாகத்தில் இருந்து.
போகலாம், கொஞ்சம் சமாதானிச்சு போகணும்.
உங்களோட பேர் என்ன?
முகேஷ் கண்ணன்.
முகேஷ் கண்ணன்.
ஓ, கண்ணன்.
உங்களோட நோக்கம் என்ன? இந்த நடைபயணத்தோட நோக்கம்?
நடைப்பயணம் வந்து எல்லா மதம் ஒற்றுமை சமாதானம், அதுக்கு ஒரு அடையாளம் பெண்கள் காண்பின சமயுரிமை.
ஆ ஆ ஆ நாளை உங்களோட பயணம் முடியும். அப்போ நாளைக்கு தானே உங்களோட ஊருக்கு போய் சேர்றீங்க. அனுபவங்கள் எப்படின்னு கேளுங்க. வர வழியில இந்த யானை யானைகள் எப்படி சாப்பாடெல்லாம் வர
ஊருகளில் சாப்பாடுகளில்
நல்ல பரவாயில்ல.
இடங்கள் இல்லையா? வர இடங்கள்ல கிடைக்குதா? அப்படி கிடைக்கும் ஹோட்டல் கிடைக்காது.
சிலத்தை கிடைக்கும், சிலத்தை கிடைக்காது.
காசு
எந்த காசை போட்டோம் போட்டு ரூம் எல்லாம் ஒரு 5-6 நாள் ரூம் நான் எடுத்தேன். ஒரு கொஞ்சம் 2-3 நாளாக மற்ற ரூம் எடுத்து கொடுத்தேன்.
அப்படி என்ன நீங்கள் ரூம் எடுத்து அப்படி தங்க வேண்டியிருந்தீங்களா?
மிச்ச டைம் நம்ம அது ஆகல காசு இல்லாட்டி
உங்களை பின்தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களா? அங்கே வாராள நடந்து வந்துருக்காங்களே.
எனக்கு நான் சொல்ல வந்து பயணம் முடிக்கிறப்ப தான் இந்த ஜப்னாவில் இந்த ரெண்டு பொடியும் ஒரு அப்பா அம்மான்னு வந்தாங்க.
ஆ,
அப்போ அவரை மீட் பண்ணிட்டு வந்தேன் நான். இப்போ
அவங்க இதால வராங்க. எந்த ரோட்டால?
கிளிநொச்சியில்
இதால வர்றாங்க.
இதெல்லாம் போனோம்.
இப்போ அவங்க அதான்
பச்சை கலர் டிஷர்ட்டோட
ஓ
சின்ன பொடி ஒன்றோட.
போட்டு மஞ்சள் மஞ்சள்
ஓ அப்போ நான் வந்து எந்த டைப்பு ஃபினிஷிங் டைம்.
ஆ ஆ ஆ ஆ
மஞ்சள் தான் நிறைய மஞ்சள் நடந்து போனாங்க.
அப்போ அவங்க வாரத்தில் எந்த இது உடையுது.
அப்படி என்ன?
ஓ, இப்போ நான் முடிக்க போகிற கொஞ்ச நேரத்துக்குள்ள பிள்ளை மாத்தால
மஞ்சள் இந்த இருக்கு.
அவங்களும் உங்கள் ஊர் தானா?
அவங்கெல்லாம் யாழ்ப்பாணம் அப்படியான.
யாழ்ப்பாணம். ஆ
இதை நான் இப்போ முடிக்கிற டைம்ல வந்தாங்கண்ட எனக்குரிய நான் போய்கொண்டிருக்கிற பயணம் வந்து இடைநிறுத்தப்படுது. ஏன்டா தம்பி நீங்கள் என்ன அவங்களும் வராங்க, நீங்களும் போடுங்க, என்ன கூட இது நோக்கம். எந்த பயணம் முடிய போகுது, நாளை தான் லாஸ்ட் டேக்குள்ள இருக்கு.
என்னங்க அர்ஜா அர்ஜா இந்த இந்த போல ஸ்டாண்டில் அது நினைக்கிறேன்.
அடுத்து நம்ம முடிக்கணும் பார்க்க குழப்பிட்டாங்க கிடைக்கும்.
ஆமா.
இண்டே தான் நடந்து போனாங்க எத்தனை நம்பர்
ஓ.
மதம் சந்திக்கிறேன் தமிழ் ப்ரோ அவங்க மாவட்டம்.
நிக்கிற இடம் வந்து இது என்ன
ஆ, நிறைய பேர் நடந்து கொண்டிருக்காங்க என்ன?
இந்த மூணு ஏன் அவங்க அப்படி செய்யறாங்கன்னு தெரியல. நான் தொடங்கியே போன மாதம் 8 மாதம் தானே 2 சொச்சம் போய் கொண்டு
இன்னொரு ஆள் அந்த கிண்ணியாவில இருந்து ஒரு ஆள் நடந்து அவர் போய் சேர்ந்துட்டாரு, பயணத்தை முடிச்சுட்டாரு என்ன?
நான் சொல்ற மாதிரி டக்கு வந்து நம்ம இந்த பயணம் முடிக்கிறதுக்குள்ள எல்லாம் வந்தாங்க நம்மளோட மார்க்கெட் உடையுது.
ம்.
அது ஒரு கவலை. என்ன நம்ம இவ்வளோ மினக்கடவுள் நம்ம இதை முடிக்கணும் மட்டும் பாரதம் ஓடி ஓடி அதுக்கு எந்த இதை போய் கொண்டு இப்போ வரைக்கும்
அவரை கவனிக்கல நீ.
இன்னொரு ஆள் ஓடி போறார் ரன்னிங்ல வச்சுட்டு இருக்காரு.
எல்லாரும் இங்கே சாதனை செய்யணும், வேறு வழியில் சாதனை செய்யணும். எல்லாரும் செய்கிறாங்க, சந்தோஷம். நம்ம முடிஞ்ச நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாரையும் ஒரே நிலையை வச்சு தான் பார்க்கணும்.
அது சரி.
நான் நடந்து முடிக்க போகிற பொடியை மற்றவங்களுக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும். ஏனென்றா எல்லாரும் வந்து முடிப்பாங்க, முடிக்கணும் அது அவங்களுக்கு ஒரு பெருமை தான். யாரும் முதல்ல முடிக்காங்கன்னு முக்கியம் இல்லை. முதல் சௌமித வியூ வந்து அவனு பாருங்க 45 நாள் முடிக்க. முலாஃபிர பாருங்க, முலாஃபி ஐயெல்லாம் பாருங்க 40, 41 நாள், 42 நாள் அப்படியெல்லாம் முடிச்சாங்க. நான் அவங்களும் நான் ரெக்கார்டு நான் ஆசைப்பட்டேன் உண்மைக்கு. நான் வீட்டை இருக்கிற யோசனை ஒரு கருத்து வந்து இங்கே இலங்கையிலேருந்து ஆண்களையும் பெண்களையும் சம உரிமை இல்லை. எல்லாத்தையும் பெண்கள் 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 எல்லா இடத்துக்கும் இருக்கும் எல்லா உரிமையும். ஆண்கள் என்ற இடத்தை வார இல்லை. அது ஆண்களுக்காக நான் முதல் பட்சத்தை தொடங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில ஒற்றுமை என்பது சத்தியம் இல்லை. ஏன்னு பார்த்தா எல்லாரும் சண்டை அது இது பண்ணி பண்ணி அந்த ஒற்றுமை இல்லத்தை நான் பார்த்தேன். ஒற்றை சமாதானம் இங்கே முன்வைக்கணும். அதாலே கடைசியை பார்த்தீங்க எனக்கு ஒரு அடையாளம். அதுக்கடுத்து இந்த பயணத்தை தொடங்கினா இப்போ கூட அந்த அவ்வளோ சுத்திகளுக்குள்ள கூட எனக்கு உண்மையாக சிங்களம் தெரியாது.
மண் கிடக்கு. அழுதியாய் தானே என்ன வச்சாச்சு.
அந்த சிங்களத்தை தெரியாம கூட நான் மினக்கெடுந்து இப்போ அது போகிற இதுலேயும் சரி சிங்களம் தெரியா, டீ கூட எப்படி கேட்கறது தெரியல, டீ சாப்பிட எப்படி ஓட பண்ணது கூட தெரியல.
ஆ, புது ஒரு அனுபவம் தான் உங்களுக்கு என்ன?
எனக்கு இது புது அனுபவம் சொல்ல போனா. அதை விட சொல்ல யானைக்காடு கழியக்குள்ள பெரிய அனுபவம்.
யூடியூப் சேனல் ஆளை சேர்த்து
ஏண்டா யானை வந்து எப்பயும் 6 7 நான் வரக்கூடிய 7 மணி யானை கிளம்பிடுவேன். அதே நான் தான் என்னோட உயிரை பற்றி நான் யோசிக்கிறேன், இந்த பையன் எப்படி முடிக்கணும்.
நீங்கள் எடுத்த பயணத்தை முடிக்கத்தானே போகணும். பயணம் வெற்றி பெறட்டும். உங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய கிரீன் மேக் தொழில் சேவை சென்டர் சார்பாக உங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மட்டும் நாம் எடுத்துட்டு கட்டத்தை எல்லாம் கழிச்சுட்டு போ.
உண்மையாக தான் இன்றைக்கு நான் ரொம்ப சொல்லணுமெண்டா, நீ வந்து அக்கறைப்பட்டு நோக்கி வரப்போகிறேன் காலையில் கோமாரி.
ஆ
2 பேர் வந்து பாலத்தால், ஒரு ஆட்டோக்காரனும் ஒரு முஸ்லீம் ஒரு ஆள்.
ஆ ம்
அந்த கண்ணாடி போட்டா கேட்டு இந்த கேள்வி, நடக்கிற நடைக்கு தயிர் கேடா எனக்கு ஒரு கேள்வி கேட்டு நான் சொன்னா ஒன்றும் கதைக்கல, நான் சிரிச்சுட்டு போனேன்.
ஆ
கடக்கெல்லாம் கடக்குண்டே போகணும்.
ஆ
அதே மாதிரி ஒரு பொடி, ஒரு ஆட்டோட ஒரு பொடியன் வந்தான், ஒரு 20-25 வயசு இருக்கும்.
ம்
பொடியத்தான், சின்ன பொடியன் வந்தான்.
ஆ
சேனல் என்ன சேனல் என்ன
வருத்தம் போல போய் நடக்கிறான். நம்மளால முடியாம நடக்கிறான். அதை சப்போர்ட் பண்ண காணுமே விளங்கிட்டா நம்மளால முடியுது.
ஆ
7 மணி ஒரே சேலஞ்ச் பண்ணுறேன். எனக்கு அந்த கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்கும், நீங்கள் முடிஞ்சால் 1 கிலோமீட்டர் நடந்து ஒரு வீடியோ போடுங்க, நான் நம்புகிறேன். சரியா? இப்போ நான் சொல்கிற விஷயம், உங்களால் நடக்கல நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நடக்கிற ஈஸின்னு சொல்லுவாங்க. அந்த 10 கிலோமீட்டர் கடக்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? 20 கிலோமீட்டர் கடக்கிற ஒரு மனுஷன் அலையில. நான் 1500 கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கேன். சரியா? இங்கேருந்து மொத்தம் 55 கிலோமீட்டர் மட்டும் அளப்பு 1400 இப்போ நான் கடந்துட்டேன். அதனால் முடியும்.
எத்தனை நாள் பிடிச்சிருக்கீங்க?
37வது நாள் இன்றைக்கு.
37வது நாள்.
அப்போ யோசி எந்த ஓடி ஓடி வந்து முடிச்சிருப்பேன். யோசிச்சு பாருங்க.
தெரியும்.
நான் இப்போ கூட இருக்கிற காரணம் வந்து ஓடி ஒரு விஷயம்தான். எல்லாரும் கூப்பிட்டு நான் இருந்தேனா?
இல்லை, நீங்க கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ
உங்களோட எண்ணம் சரியா நிறைவேறுது தானே.
ஓ நான் நான் ஓ
அது போதும்.
நீங்க வந்துட்டு இலங்கையை சுற்றி அதில் நடக்கணும். உங்களோட நோக்கத்தை ஒரு குறிக்கோளை வச்சு நடந்தீங்க. உங்களோட எண்ணம் நிறைவேறுதானே.
அது அது பெரிய.
அதோட ஓ நான் எனக்கு சொல்லாம 2-3 எத்தனை கோல் வந்து ரோம்
அதுல நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க. உங்களோட பயணங்கள் தடையா இல்லை.
ம்
கோல் வந்து, முகேஷ் நீ இந்த பயணம் நீ பண்ணிட்டு சொல்ற. நான் போய் நான் என்ன பண்ண நடக்குவேன், நீங்க ஒருத்தன் பிரேக் பண்ண
அதான்
ஓ, உங்களோட எண்ணம்
அவசியம் இல்லை.
நாம அந்த முடிவு எடுத்துட்டோம்.
நிறைவேறுது தானே.
ஓ எனக்கு வரக்குள்ள நிறைய கோல் வந்து நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. நான் நிக்கல. இப்ப அந்த கல்லு நான் கூட நதி மாத்தான் கல்லை வீசினா நிக்காம ஓடிக்கிட்டே மாட்டேன்.
ஆ
பயணம் நிறைவேறுது
நிறைவேற்றி முடியத்தான் போகுது.
ஆ
நீங்க நாளையோட உங்களோட பயணம் நாளையோட
ஓ நான் இட முடியுது.
அது அல்லாண்டு அது இப்போ
ஆடமுடி அவ்வளோ எக்கிட்டு சூழ்நிலை தெரியுமா?
அதான்.
அந்த இந்த காடு கழிஞ்சக்குள்ள சிங்களம் தெரியா,
ஆ பெரும்.
உங்களுக்கு
ஒன்றும் தெரியா.
ஆ
நான் சொல்ல போன 2-3% தெரியும் சிங்களத்தில்.
ஆ
ஏக பிளேண்டி ஏக பானிஸ் තියෙනවා.
ஆ
இது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் உண்டு.
ஆ
அது.
ரூமே ரூம் ரூம் அவன ஏரியா கேட்பேன் இங்கிலீஷில். நேரம் ரூம் තියෙනවාன்னு கேட்பேன். ඉස්සර එන්න நான் ඉස්සර எண்ட தொறிஞ்சிட்டு நிற்பேன் தலையை, என்ன சொல்றானுண்டு.
ஆ
புற சரின்னு பார்த்தா திரும்பி ஆச்சு ஒன்று கேட்பேன் இசரண்ட. அவன் சிங்கங்க சத்தியம் புரிஞ்சாது. ப்ரைஸை கடை கீயை தண்டுவேன். தெசியப்பனாய் தெசியப்பனா என்ன இவன்? யோசிப்பேன். புற ஃபோனை கூட்டி கேல்குலேட்டரை பார்ப்பேன். கேல்குலேட்டர் குத்தானே எடுப்பேன்.
ஆ
எனக்கு அது உண்மையை புது அனுபவம். உண்மைக்கு சிங்கள புது அனுபவம்.
ஆ
அந்த அவங்களோட இது சொல்ல பண்ணுற உண்மையாக தான் உண்மைதான்.
சிங்களம் இல்லாமல் வந்து கேமில்ல அந்த பிரியாணி ஒன்றும் பண்ணிக்கல.
எந்த காசு.